சிம்ம ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உருவெடுக்குதுங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று அந்த வீட்டுக்கு 11ஆம் இடத்தில் 2 சுபகிரகங்கள் குருவும் சுக்கிரனும் இணைந்திருந்து 12ஆம் இடத்துலையும் சுபகிரகங்கள். அப்போ உங்களோட ராசிக்கு பாருங்களேன், இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ராசிக்கு 10ஆம் இடத்துல ஒரு சந்திர பகவான், 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன், 12ஆம் இடத்துல புதன் பகவான். அப்போ கொடை யோகத்தில் நீங்கள் இந்த மாதத்தில் விளங்குறத பார்க்க முடியுதுங்க. அதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்களானது முக்கியமாக சொல்லப்போனால் பேர் புகழ் கௌரவத்தை குறிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு. உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுது. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ சமுதாயத்தில் உங்களுக்கு கௌரவம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் வந்துட்டுருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. இந்த சிம்மராசி அன்பர்களோட வாழ்க்கையில் பொறுத்தோன்னாக்கா ராசியிலேயே இன்றைக்கி கேது பகவான் 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால கொஞ்சம் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விரிசல்கள் இருக்கிறத பார்க்க முடியும். இது இன்னும் எவ்வளோ நாளைக்கு சார் தொடரப்போகுது அப்படின்னாக்கா 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாத காலகட்டம் வரலுமே கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனைகள் இருக்க போகுது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவுகள் தொழில் நிமித்தமாக கொஞ்சம் வெளியூர் வெளி மாநில தொடர்புகளுக்கு பயிற்சி அடைஞ்சிங்கனாக்கா இந்த உறவுகள் பாதிக்கப்படாது. இல்லையே ஒரே குடும்பத்தில் ஒன்றா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கணவன் மனைவியிடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் மனக்குமுறல்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்குதா சார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ராகு கேதுகளுக்கு பரிகாரம்னா விநாயகர் கோயில் மட்டும்தாங்க. அப்போ விநாயகர் கோயில் இருக்குன்னாக்கா அரச மரம் அல்லது ஆலமரம் அல்லது வேப்ப மரம் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலை தேர்ந்தெடுத்து விநாயகர் பக்கத்துலேயே 2 நாக சிலை கண்டிப்பாக இருக்கும். அதை மாதிரி உள்ள கோயில்களாக தேர்ந்தெடுத்து நீங்கள் என்ன செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும், சரிங்களா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபமானது 2 போட்டுட்டு வரீங்க அப்படின்னாக்கா கணவன் மனைவி உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். இப்போ இது யார் சார் போடுறது, நாங்கள் ஆண்கள் போய் போட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சிம்ம ராசியில் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசியில் கணவர் இருக்கார் அப்படின்னாக்கா கணவருக்காக மனைவி போடலாம். இல்லை சிம்ம ராசியிலே பெண்ணாகவே தன் மனைவி இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க போடுறது நல்லாயிருக்கும். அப்போ குடும்ப தலைவின்னு சொல்லக்கூடிய பெண் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் அந்த ராகு கேது மத்தியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தோம்னாக்கா குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இல்லாமல் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் உருவாகும். இல்லையேல் 2 பேர்த்துக்கு ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். அதே போல் பார்த்திங்கன்னா கணவன் மனைவியிடையே பார்த்திங்கனாக்கா தாம்பத்திய உறவுகளில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருக்குது. அப்போ கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்குதுன்றதை சொல்ல விரும்புகிறேன். அடுத்து அது மட்டும்தான் ஒரு நெகட்டிவான ஒரு அமைப்புங்க. மற்ற விஷயத்தில் பார்த்திங்கன்னா அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்போ வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் மன உளைச்சல்கள் இருக்கிற மாதிரி தெரியும். வெளியில் சமுதாயத்துக்கு போனால் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதை மாதிரி பரிகாரங்களை கோயில் வளத்துக்கு போயிட்டு வரக்கூடிய பரிகாரங்களை செய்வதன் விளைவாக பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இந்த மாத காலகட்டத்தில் 10, 11, 12ஆம் இடத்துல சுப கிரகங்கள் விட்டுருக்கனால தொழில் செய்யக்கூடிய இடத்த மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா மூத்தவர்கள் 11ஆம் இடம் மூத்த சகோதரர்கள், மூத்த உடன்பிறப்புகள், மூத்தவர்கள் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். 12ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் இருக்கனால வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி உயர்வுகளும் பட்டம் பதவி உயர்வுகள் தேடி வரத்துக்கான ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதே போல் பார்த்திங்கனாக்கா ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துகிட்ருப்பீங்க. இந்த மாத காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பார்க்கப்படுறதுனால 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ 5ஆம் இடத்தை குருவும் சுக்கிரனும் பார்க்கப்படுறதுனால பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையாக வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும். அதே வேளையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த குழந்தை பேரே இல்லையே அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பேர் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்குது. அதே போல் பழமையான அந்த பூர்வீக சொத்துக்களை விற்க முடியல, அதை பாக பிரிவினை செய்ய முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் பாக பிரிவினை செய்வதற்கும் பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்வதற்குமான ஒரு காலகட்டமாக இருக்குது. அந்த விற்பனை செய்து அதன் மூலிமா லாபத்தொகையை வச்சு புதுசாக வீடு வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகங்களும் இந்த நேரத்தில் உருவாக போகுதுன்றதுங்க. அதனால் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாத காலகட்டம் குடும்ப ரீதியான ஒரு சங்கடங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தொழில் ரீதியான வளர்ச்சிகள் உண்டு அப்படின்றீங்க. அப்போ தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சொந்த தொழில் செய்துட்றீங்கன்னா அந்த சொந்த தொழிலை கொஞ்சம் இந்த நேரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். தொழில் மூலிமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் வளர்ச்சி மென்மேலும் உயரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் உருவாகும். தனியார் துறை வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு பேர், புகழ், கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வியாபார உத்தியோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்றதுங்க. அதே போல் இந்த நேர காலகட்டத்தில் 4ஆம் இடமானது வீடுமனை வாசல், வண்டி வாகன யோகங்க. இப்போ 4ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 11ஆம் இடமான 2ஆம் இடத்துல நிற்கிறதுனால இந்த நேரத்தில் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கப்படுறார். 7ஆம் இடம் திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ இது நாட்கள் வரலும் திருமணமே ஆகலை சார், திருமண வாய்ப்புகள் இருக்கானாக்கா கண்டிப்பாக வயது வந்த நபர்கள் யாராக இருந்தாலும் 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் திருமணத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. இல்லை சார் நான் சம்பாதிக்கலை, வீடு கட்டலை, திருமணம் இதெல்லாம் எனக்குன்ற சோர்ஸ் ஏற்படுத்திக்கல, கொஞ்சம் காலகட்டம் கழிந்து தான் திருமணம் பண்ணணுன்னாக்கா அடுத்தது 2026 ஜூனுக்கு பிறகு அஷ்டமச்சனியின் தாக்கங்கள் உங்களை வந்து வாட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்பயுமே அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, நம்ப வேண்டாம். ஏன்னா சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான் என்றால் அஷ்டம சனி கிடையாது. இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. இந்த நேர காலகட்டத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கங்கள் இருக்காது. 2026 ஜூன் மாத காலகட்டம் வரலும். அதனால் உங்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கங்கள் கிடையாது. இந்த நேரத்தில் குருவின் பார்வை 7ஆம் இடத்தை படுறதுனால கண்டிப்பாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல் குழந்தை திருமணமாகி குழந்தை ஆயிடுச்சு சார், குழந்தை பேர் இல்லை சார், குழந்தைக்காக காத்துட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துகிட்ருக்கு. அதே போல் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். வாக்காதிபதி தனக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கல்வி வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். கல்வியில் மேன்மை அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்ததிபதி சனி வக்ரம் பெறதுனால எதிரிகளை விட்டு மீண்டு வருவீங்க. எதிரி தொல்லைகள் மீளக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றீங்க. அப்போ வம்பு வழக்குகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள், ஏற்கனவே ஏதோ கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இந்த மாத காலகட்டமானது பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் நீங்கள் தொழிலுக்காக முயற்சி எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதத்தையும் குறைகள் கிடையாது. உடல் ஆரோக்கியம் வலிமை பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. நோய் நொடியினால் பாதிக்கப்பட்ட இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த நேர காலங்களில் பெருமூச்சு விடக்கூடிய அளவுகளுக்கு நோய் எங்கே போயிருந்ததே தெரியாத அளவுகளுக்கு உங்களுக்கு நலமாக இருக்குன்றீங்க. அப்போ இந்த ஆவணி மாத கிரக நிலையிலிருந்து உங்களோட வாழ்க்கை வளம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு கதாநாயகனுடைய ஆட்சி இப்போது நின்று நிதானமாக அன்பு பாசம் நேசத்தோடு மட்டுமல்ல வைராக்கியமும் சேர்ந்து வரும். கடகத்துக்கு வைராக்கியம் வராது. இன்னைக்கு யாரோட சிரமம் அவங்களோட சேர்ந்துடும். ஆனால் சிம்மம் அப்படி இல்லை. தீர்க்கதரிசியாக, வலிமையாக, மிக சிறப்பாக, மிக திறமையானவங்க நீங்கள் தாங்க. எல்லா வகையிலையும் எந்த ஒரு சாதிக்கணும்னு நினச்சா நீங்கள் சாதிச்சு ஆகணும். அது அரசியலா, அது ஆன்மீகமாக, அது வெளிநாடா, எதுக்கு ஒரு சொல்ல சொல்லிட்டா சுட்ட சொல் மாறாது, சொன்ன சொல் மாறாது. சுட்ட வடு 6 நாள் 6, சொன்ன சொல் மாறாது. நாவினால் சுட்ட வடுன்னு சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னால் அதை பழிக்க ஆரம்பிக்கும். ஒரு வார்த்தை சொன்னால் அது நிந்திக்கவே நிந்திக்காது. உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக அமையும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கதாநாயகன் நீங்கள் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கதாநாயகன் வேலை செய்வாரா? வேலை செய்ய மாட்டார். கதாநாயகோடு இருப்பார், சண்டை போடுவார், நான் சுமூகமாக முடிப்பார். அதுதான் அவர் வேலை. இல்லீகல் வேலை கதாநாயகனுக்கு கிடையாது. வில்லனுக்கு தான் இல்லீகல் வேலை. லீகல் வேலை பூரா கதாநாயகன் பார்ப்பார். அந்த மாதிரி மாதாந்திரம் ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய யார்? நீங்கள் தான் வெற்றி வீரர், நீங்கள் தான் திறமசாலி. என்ன உங்களுடைய ஜாதகத்தில் என்ன உங்களுக்கு இப்போ கஷ்டம்? அங்கே அஷ்டமத்து சனி கடகத்துலேருந்து அம்மாட்டிலேருந்து உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு.
ஒன்றா அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. அப்போ உங்கள்கிட்ட என்ன மகம் பூரம் உத்தரம். அப்போ மகம் பூரம் உத்தரம் 3 நட்சத்திர அதிபதி இருக்காங்க. அப்போ உங்களுக்கு என்னென்ன தொழில், நீங்கள் ஏற்கனவே சிம்மராசியில் அஷ்டமத்து சனி நடக்குது. முதல் சுற்று உள்ளவங்க வயசை பார்த்துக்கோங்க, ரெண்டாவது சுற்று உள்ளவங்களும் வயசை பார்த்துக்கோங்க. அப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவை, அப்போ நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், உங்களுக்கு என்னென்ன தொழில் உகந்தவை, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், நீதி சம்மந்தப்பட்ட தொழில், ஆற்று அதாவது மரங்கள் சம்மந்தப்பட்டது தொழில், மரங்கள் சம்மந்தப்பட்ட தொழில். மரங்கள்னால் சாதாரண பப்பாளி மரம் இல்லை, சாதாரண முருங்கை மரம் இல்லை, எப்படிப்பட்ட மரங்கள்? மிகப்பெரிய தேக்கு பலா கருங்காலி, தேக்கு பலா கருங்காலி, இப்படிப்பட்ட மரங்கள். அதே மாதிரி புரோகிதர், அதே மாதிரி சிற்பிகள், இந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதாரண மரம் இல்லை. 4 சூரியன் கேதும் சேர்ந்துருக்கார். உங்கள் மாதத்தில் 4 சூரியன் கேது 2 பேரும் மகா மகா முனிவர்கள், மகா மகா ஞானிகள், யோகிகள், தவசிகள். 2 பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஒரே உரையில் 2 கத்தி மாட்டிக்கிட்டா ஒரே என்ன ஆகும்? டார் டார் ஆயிரும் அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவோம், கிண்டலுக்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கேது என்ன பண்ணுவார்? அடக்கி அப்படியே இருப்பார். சூரியன் இருக்கார், நவக்கிரகங்களை சூடி அவருடைய வீட்டுக்குள்ளே போய் இருக்கிறோம். அப்போ மகம் பூரம் உத்தரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், நீதி சம்பந்தப்பட்டது, நிர்வாக சம்பந்தப்பட்டது, அரசு சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, என்ஜிஓக்கள் சம்பந்தப்பட்டது, எல்லா வகையிலையும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். அதாவது இப்போ சிம்ம ராசி, மேஷ லக்கணம், ரியல் எஸ்டேட் கூட கொஞ்சம் பண்ணலாம். பொறியியல் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது. பார்த்திங்களா, பொறியியல் எலக்ட்ரிக்கல்லாம் கிடைக்காது, மெக்கானிக்கலும் கிடைக்காது. அப்படிப்பட்ட எல்லா தொழிலும் சேர்ந்து பார்த்து கொண்டு இந்த அஷ்டமத்து சனி, ஏன்னா உங்கள் ராசிக்கு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், அதாவது கடகத்தை விட சிம்மத்தில் குறைவு, கடகத்தை விட சிம்மத்துக்கு குறைவு தான் அஷ்டமத்து சனியுடைய தாக்கங்கள் குறையும். வழிபாடு கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடை பண்ணிக்கோங்க. எங்கே இருந்தாலும் இந்த டிசபிலிட்டியாக இருக்கக்கூடிய குழந்தைகளோ பெரியவங்களோ மீடியேட்டரோ அவங்களுக்கு துணிமணி, ஒரு வஸ்திரங்கள், ஒரு புளியோதரை, ஒரு அன்னதானங்கள், இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுங்க. சந்திராஷ்டமத்தை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச கலர்களையும் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக ஆவணி மாதம் சீரோடும் சிறப்பாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள்.
சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 விஷயம் சூப்பரா இருக்குன்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா கடன் பிரச்சனைகள். நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள், அதாவது வாழ்க்கையில முன்னேற விடாம பட்டகுடி பட்ட காலில் படும் கெட்ட குடி கெடுன்னு சொல்ற மாதிரி, அதாவது கெடுக்கிறவங்களுக்கே கெடுத்துக்கிட்டு இருக்கிறாரு இந்த கடவுள், நமக்கெல்லாம் எப்பதான் நல்லது கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம்.
அதாவது எனக்கு வந்து சொத்து எதிர்பார்க்கல சாமி, கடன் பிரச்சனை இல்லாம வாழ்ந்தா போதும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நேரம். ஏன்னா உங்க ராசிக்கு சனி பகவான் இப்ப 8வது பாவகத்துல உக்காந்து அஷ்டமத்து சனிய பாக்குறாரு. அஷ்டமத்து சனிய பாக்குறதுனால அஷ்டமத்து சனியில நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாவே சிம்மராசிக்காரங்களுக்கு அவ்வளவு ஒரு போராட்டம். கண்டதும் தண்டம் பண்ணி, கைப்பொருள் விரையம் பண்ணி, பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா அவ்வளவு ஒரு சிக்கல். அப்படியாப்பட்ட கடன் பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு இந்த மாசம் குறையறதுக்கு கண்டிப்பா நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அஷ்டமத்து சனியா இருந்து இப்ப சனி பகவான் வக்கரம் ஆயிட்டாரு. வக்கரம்னா என்ன? ரிபேஸ்ல போறது, இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது. இயல்பு நிலைன்னா முன்னாடி வர்றது. அப்ப முன்னாடி வரும்போது ஒரு 7 ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுப்பாரு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே வக்கரம் ஆகும்போது பின்னாடி போவார். அந்த 7 ராசிக்காரங்களுக்கு இப்ப நல்லா இருக்கும். சரிங்களா? அந்த 7 ராசியில சிம்ம ராசியும் ஒண்ணு. ஏன்னா விரைய சனி இல்லையே, அதாவதுன்றது வந்து அஷ்டமத்து சனி இல்லைங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமோன்னு இருந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சூப்பரா இருக்கும். குறிப்பாவே நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு. அதனால கண்டிப்பா சிம்மராசிக்காரங்க சந்தோஷப்படலாம். ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாசம் மட்டும்தான் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் சிம்ம ராசியில உட்காருவார். அது முதல்ல நல்லா நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதத்துல ஒவ்வொரு வீட்டுல உட்காருவாரு. அவரு தான் இந்த சூரிய பகவான் முழுமையா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதினா 30ஆம் தேதி வரைக்கும் உட்காருவார். 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதினா 31ஆம் தேதி வரைக்கும் உட்காருவார். அந்த மாதம் எத்தனை நாட்களோ தமிழ் மாதத்துல அத்தனை நாள் முழுமையா உட்காருவார். இப்ப இந்த மாசம் எடுத்துக்கோங்க, ஆவணி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 31 தேதி. அப்ப 31 தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டுல முழுமையா உட்காருவார். அப்ப தன் சொந்த வீட்டிலேயே வரக்கூடிய காலம் அற்புதமான காலம். ஏன்னா இது போல மீண்டும் நீங்க அடுத்தது எதிர்பார்க்கறீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். ஏன்னா மீண்டும் ஒவ்வொரு வீட்டுல ஒரு ஒரு மாசம் உட்காந்துட்டு அடுத்தது இதே ஆவணி மாசம் 1ஆம் தேதி தான் தான் சொந்த வீட்டுல இருந்து உட்காருவார். அப்ப வருஷத்திலேயே பார்த்தா இந்த ஆவணி மாசம் மட்டும்தான் தான் சொந்த வீட்டுல வருவார். ஆல்ரெடி சனி பகவான் கெட்டதை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப வக்கரத்துக்கு போய் அவரே நல்லதை பண்ணும்போது தான் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் தான் வீட்லயே உட்காரும் போது அப்ப எவ்வளவு உங்களுக்கு நல்லது பண்ணணும். இப்ப நீங்க ஒரு வீடு வாடகை எடுத்திருக்கிறீங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்திருக்கிறீங்க, ஒரு கடை வாடகை எடுத்திருக்கிறீங்க.
அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதுல ஒரு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் யாரு சரி பண்ணி கொடுக்கணும்? அந்த ஹவுஸ் ஓனர் வந்து தான் சரி பண்ணி கொடுக்கணும். அப்படி பார்த்தா அந்த ஹவுஸ் ஓனர் தான் உங்க ராசிக்கு அதிபதி சூரியன் உங்க வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம் இந்த 31 நாட்களுமே உங்களுக்கு ஒரு அட்டகாசமான நாள் நான் சொல்லுவேன், அருமையான நாள் நான் சொல்லுவேன். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க இப்ப எது வேணாலும் துணிஞ்சு பண்ணலாம். இப்ப நிறைய பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இடம் வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், சொந்தமா தொழில் தொடங்கணும், வெளிநாடுக்கு போகணும், நம்ம சம்பாரிச்சா படிச்ச படிப்புக்கு உண்டான அளவுக்கு 4 காசு சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு பாத்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புக்கு காலில் சக்கரை கட்டிட்டு அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே நிச்சயம் இந்த மாசம் சூப்பரா இருக்குன்றதுல மாற்றமே இல்லை. இது நீங்க அனுபவிச்சு பார்த்தா சொல்லுங்க. தொழில் ரீதியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழிலும் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட கேள்விகள் எல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, தொழில் ரீதியான சில மாற்றங்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்னாச்சுங்களா? மூணாவது, உடல் உபாதிகள். நிறைய பேருக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து பார்த்தா இந்த பைல்ஸ் பிரச்சனை, முதுகுத்தண்டு பிரச்சனை, அதாவதுன்றது வந்து பார்த்தா இந்த கிட்னி பிரச்சனை, ஸ்டோன் பிரச்சனை, இது மாதிரி பார்த்தா இன்னைக்கு வந்து கண்ணுக்கு தெரியாம மறைமுகமான ஒரு நோய், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தா 100% கண்டிப்பா மாற்றங்களை கொடுத்துருவார். சரிங்களா? அப்ப உடல் உபாதிகளும் கண்டிப்பா கொஞ்சம் சரியாகும், கடன் பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தொழில் ரீதியா சில மாற்றங்களும் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் நான் சொல்றது இந்த ஆவணி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 31ஆம் தேதி வரைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும் 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் பகவான் 12ஆம் இடத்துலயே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 14 தேதி வரைக்குமே உங்களுக்கு நிச்சயமா பல குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா புதன் பொது 12ஆம் இடத்துல எந்த கிரகம் உட்காரக்கூடாது. 12ஆம் இடத்துல எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் நமக்கு மன சோர்வு, கடன் பிரச்சனை, குழப்பம், நிம்மதி இல்லாமை, அதாவது எப்படி சொல்றதுன்னா வாழ்க்கையே பார்த்துட்டா ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிற காலம் 14 தேதி வரைக்குமே கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இல்லை, கொஞ்சம் கவனமா இருங்க. 14 தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் வந்து கடகராசியிலிருந்து உங்க ராசிக்கு சிம்ம ராசியில வந்து உட்காந்துருவாரு. அப்ப 14ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், இந்த டேட்டுல நான் சொல்றது அந்த ஆவணி 14 தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ளார சூரியனோட புதன் இணைகிறாரு. அப்ப அது எப்பயுமே சூரியனும் புதனும் இணைஞ்சது அப்படின்னா அதுக்கு பேரு தான் புதன் ஆதித்ய யோகம். அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுற காலமெல்லாம் பார்த்தா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி வச்சிருப்பாங்க. நான் எப்ப வீடு கட்டுவேன், நான் எப்ப சொந்தமா தொழில் ஆரம்பிப்பேன், நான் 4 காசு எப்ப சம்பாரிச்சு நான் ஸ்டெடி ஆவேன், அது போக கடன் எப்ப கட்டி தீர்ப்பேன், என்னுடைய வாழ்வாதாரம் எப்ப நல்லா இருக்கும், என்னோட வளர்ச்சி எப்ப நல்லா இருக்கும், இது போல் நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே 14 தேதிக்கு மேல பாருங்க, புதன் ஆதித்ய யோகம் வர்றதுனால தொழில் தொடங்குறவங்களுக்கு, வெளிநாடு போறவங்களுக்கு, அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்களுக்கு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு விளையாட்டுத்துறையில குருவாய் இருந்து சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு இது எல்லாமே நல்லது நடக்கும். மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். சரிங்களா? அதே சமயத்துல பார்த்தா அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருந்தது நல்ல விஷயம்தான். ஆனா 4 தேதி வரைக்கும் தான் சுக்கிரன் இருக்கிறார். அப்ப 4 தேதிக்கு மேல 5ஆம் தேதி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துடுறார். 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 12ஆம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால நிச்சயமா கடகராசியில வந்து பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும் பான்மை வேணும். கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சங்கட சலிப்பு கொடுத்துருவாரு, மன சங்கடத்தை கொடுத்துருவாரு, மன சோர்வு கொடுத்துருவாரு, தேவையில்லாத சண்டைகள் கொடுத்துருவாரு. ஏன்னா சுக்கிரன் போய் 12ஆம் இடத்துல மறையும் போது அக்கிரகம் வந்து வேலை செய்யாது. அப்ப சுக்கிரன்னா யாரு? குறிப்பா ஒரு பெண். அப்ப கணவர் சொல்றதை மனைவி ஏத்துக்க மாட்டாங்க, அதே மாதிரி மனைவி சொல்றதை கணவன் ஏத்துக்க மாட்டாரு. உங்களுக்குள்ளார ஒரு ஆராட்டம் போராட்டம்ன்ற மாதிரி. நான் சொல்றது 4ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளார வீண் வாதம் வரும், சங்கடங்கள் வரும், விட்டு கொடுத்து போறது நல்லதுன்னு சொல்றேன். அதனாலதான் சொல்றேன், விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு வந்து செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால 28 தேதி வரைக்குமே உங்களால பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு தான் பலம் இருக்குதே தவிர, சப்போர்ட் இருக்குதே தவிர மத்தவங்களால உங்களுக்கு சப்போர்ட் இல்லை. இப்ப வரைக்குமே உங்களால பாத்தீங்கன்னா மத்தவங்க வாழ்றதுக்கு நீங்க முன்னுதாரணமா இருக்கிறீங்க, மத்தவங்க கெட்டு போறதுக்கு நீங்க முன்னுதாரணமா இல்லை. செவ்வாய் பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சகோதரன் சகோதரி இருந்தாலோ உங்க நேரம் அவங்களுக்கு நிச்சயம் சொல்ற நல்ல இடம், மண்மனை, பூமி, சொத்து ஏதோ ஒரு வாங்குறத கூட வாய்ப்பு உண்டு 28 தேதிக்குள்ளார. அப்ப உங்க நேரம் அவங்களுக்கு நல்லதா இருக்குது. சரிங்களா? அது போக பாத்தீங்க அப்படின்னா குரு உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொதுவாகவே ஒரு ஜாதகருக்கு என்ன நல்லா இருக்கணுமோ இல்லையோ குரு நல்லா இருக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு குரு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு பாத்தீங்களா, அது குறிப்பா லாபஸ்தானத்துல இருக்கிறாரு பாத்தீங்களா, அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த நிமிஷத்துல நீங்க எந்த முயற்சி வேணாலும் எடுங்க, அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா தனிச்சு உங்களுக்கு குரு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப அதாவது 10வது மாசம் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசத்துல வந்து பார்த்தா குரு பகவான் அதிசாரம் ஆகிறார். அந்த தேதிக்குள்ளார உங்க ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க நினைச்ச மாதிரி உங்க வாழ்க்கையில திருமணம், குழந்தை பாக்கியம், ரெண்டாவது தொழில் வளர்ச்சி இதெல்லாம் கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதிசாரம் ஆகி மீண்டும் வக்கரத்துக்கு போறாரு.
அந்த காலகட்டம் என்னன்றது உங்களுக்கு அதிசார பலன் கொடுக்கும் போது நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அஷ்டமத்து சனியா இருந்தா கெட்டதை மட்டும் தான் கொடுப்பாரு. ஆனா இப்ப சனி பகவான் வந்து வக்கரமா இருக்கிறதுனால நிச்சயமா நீங்க பயப்பட வேண்டாம். அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ உங்களுக்கு இந்த 4.5 மாசம் சனி பகவானும் சப்போர்ட் பண்றாரு. அதனால எப்படி பார்த்தாலுமே உங்களுடைய அமைப்புக்கு இந்த 4.5 மாசம் நல்லா தான் இருக்கும். ஒரு மாசம் போயிடுச்சு, இன்னொரு 3.5 மாசம் கண்டிப்பா சிம்மராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வக்கரத்துல போனதுனால இது ஹெல்த்துக்கு நல்லது, ரெண்டாவது வளர்ச்சிக்கு நல்லது, உங்களோட வாழ்வாதாரத்துக்கு நல்லது. சரிங்களா? இது நீங்க என்னன்றதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா?